ஏய் ஏ லூசு டி இன்னைக்கு சாட்டர்டே ஆஃப் டே சொன்னாங்கல்ல ஏ லூசு உங்ககிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கேன் பேரும மாதிரி தூங்கிட்டு இருக்கேன் ஆ இன்னைக்கு எப்படியா ஸ்லீவ் போட்டுருந்தோம் சரியா ஓகே அதனால ஒழுங்கா ஒரு பத்து மணி வரைக்கும் ஒன்பது மணி வரைக்கும் தூங்க அதுவே போதும் ஏன்னா நம்ம ஸ்கூல் நைன் ஃபிஃப்டீனுக்கு தானே

എനിക്ക് നിങ്ങളെയും കാട്ടി തീരെ സുഖമില്ല എണീച്ചുവാ തീരെ എനിക്കും വയ്യ തലവേദനയും കാലു വേദനയും പനി വരുന്ന മാതിരി ഉണ്ട് കാച്ചൽ അടിക്കുന്ന എനിക്ക് വാങ്ങും

அது சேஷம் வீடு கூட்டி பாத்திரம் கழுகி பூச்சான குளிப்பிச்சு பாத்ரூம் க்ளீன் செய்யாது துணி துவைக்காண்டு எல்லா வேலையும் செய்ய என்னாலும் முடியல எனக்கு ஐயோ தேவை உடம்புக்கு வைக்க தெரியுமா அதெல்லாம் பசிக்குது எனக்கு தெரியாது எனக்கு சுத்தமா தெரியாது ஆனா அதுல தக்காளி வெங்காயம் மஞ்சள் கலர்ல இருக்கும் அது மட்டும் தான் இப்ப எனக்கு தெரியாது ஆனா நம்ம செய்ய சொல்லிட்டாங்க நம்ம தான் செஞ்சுதான்

நான் எப்படி செய்யறேன்னு மட்டும் நீ நீ பேசு தெரியாம பேசக்கூடாது உனக்கு தெரியுமா இது எப்படி செய்யணும்னு நம்ம எல்லாம் வதக்கணும் நம்ம அரிசி எல்லாம் போடணும் இதெல்லாம் தெரியாம பருப்பு சாப்பாடு செய்ய வந்து நம்ம தண்ணி கரெக்டா ஊற்றி வச்சிருக்க தண்ணிய பச ஊற்றிட்டு அப்படியே அரிசியா போடணும் நீ எதுவும் தேவையில்லாம இடையில கைய கொண்டு வர நானும் செஞ்சிட்டு இருக்கேன்ல குக்கர் எல்லாம் ஜாஸ்தியா இருக்கு கொட்டிருமோ நான் வாங்கிட்டு வந்துட்டேன் தயிர் ரெண்டு பேக்கெட் மூணு பேக்கெட் தயிரும் அப்புறம் நம்ம துணி துவைக்கணும் சார் மாங்காய் ஊருகா பூண்டு இருக்கா நம்ம கிட்ட வந்து இது நெல்லிக்காய் இருக்கு நம்ம அதையும் எடுத்துக்கலாம் துணி துவைக்கிறதுக்கு லிக்விட் வேணாமா சோப்பு வேணாமா எல்லாம் நம்ம தான் எல்லாம் செய்யணும் ஐயோ எவ்வளவு வேலை தான் நம்மளும் செய்யறதே நம்ம இன்னைக்கே கிட்டத்தட்ட நிறைய வேலை செஞ்சுட்டோம் இந்த மாதிரி வேலையே செஞ்சதில்ல நாம் தான் ஏன் தான் லீவ் போட்டேனே தெரில ஸ்கூலுக்கு எவ்வளவு ஆமாம் எவ்வளோ வேலை நிறையவே நமக்கு மட்டும் என் எலுக்கு மீதி எல்லாத்துக்கும் லீவ் நல்லா நல்லாயிருக்கும் நமக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்கு செமன் இக்ஸ் ஸ்கூல்க்கே போயிருக்கலாம் தேவைல்ல